உலக நாடுகளின் அரசியலாக மாறிய ஆசிய கோப்பையின் நேற்றைய இறுதிப் போட்டி. மாறி மாறி இந்திய கிரிக்கெட் அணிக்கு பரிசுத் தொகையை அறிவித்து வரும் உலக நாடுகள். மிரண்டு போன ஒட்டுமொத்த பாகிஸ்தான் நாடு. அதாவது உலகின் நம்பர் ஒன் விளையாட்டு என்றால் அது கால்பந்தை தான் அதிக பேர் கூறுவார்கள். இந்த கால்பந்துக்கு அடுத்த இடத்தில் இருப்பது கிரிக்கெட்டு தான். ஆனால் இதில் பலருக்கும் தெரியாத விஷயம் என்னவென்றால், கால்பந்து என்ற விளையாட்டை பார்க்கும் ரசிகர்கள் என்பது உலக அளவில் கிரிக்கெட்டை பார்க்கும் ரசிகர்களை விட அதிக அளவில் இருக்கின்றனர். ஆனால் இந்த கால்பந்து விளையாட்டால் சம்பாதிக்கும் விளம்பர பணத்தை காட்டிலும் கிரிக்கெட் விளையாட்டில் சம்பாதிக்கும் விளம்பர பணம் என்பது மிகவும் அதிகமாம். அதற்கு மிக முக்கிய காரணம் கிரிக்கெட் போட்டிகளில் ஒரு ஒரு ஓவருக்கும் இடையே விளம்பரங்கள் காட்டப்படுவதுதான். ஆக இந்த விஷயம் மட்டும்தான் கிரிக்கெட்டை உலக அளவில் மிகப்பெரிய விளம்பர ஜாம்பவானாக மாற்றியது. ஆக கிரிக்கெட் என்பதை ஃபுட்பால் அளவுக்கு உலகில் அதிக ரசிகர்கள் விரும்பி பார்க்கவில்லை என்றாலும் கிரிக்கெட் என்பது ஃபுட்பாலை விட விளம்பர வர்த்தகத்தில் அதிக கோடிகளை சம்பாதிக்கிறது என்பதுதான் உண்மை. இப்போது அதை புரிந்து கொண்ட அரசியல் தலைவர்கள் நேற்று நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் மோதிய ஆசிய கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியை வைத்து மிகப்பெரிய அரசியலை செய்ய தொடங்கிவிட்டனர். ஆமாங்க, ஒரு சாதாரண கிரிக்கெட் போட்டி குறித்து உலக நாட்டு தலைவர்கள், அதுவும் உலகின் மிக முக்கிய நாட்டுத் தலைவர்கள் இது குறித்து பேசியிருப்பது மிகப்பெரிய பரபரப்பாக மாறியிருக்கிறது. அதற்கு காரணம் நேற்று நடைபெற்ற இந்த ஆசிய கோப்பையின் இறுதிப் போட்டி என்பது ஏதோ பத்தோடு பதினொன்றாக நடந்த ஒரு சாதாரண போட்டி ஒன்றும் கிடையாதுங்க. இந்த போட்டியின் தாக்கத்தை முழுமையாக நீங்கள் உணர வேண்டுமென்றால் இந்த ஆசிய கோப்பை தொடர் முழுவதுமாக நீங்கள் பார்த்திருந்தால் மட்டும்தான் தெரியும். ஏனென்றால் இந்த ஆசிய கோப்பை தொடர் தொடங்கியதிலிருந்தே பாகிஸ்தான் வீரர்களின் செயல்பாடுகள் என்பது களத்தில் மிகவும் மோசமாக இருந்து வந்தது. அதிலும் சமீபத்தில் சிந்தூர் ஆபரேஷன் என்ற பெயரில் இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே போர் ஒன்று நடைபெற்றது. இந்த போரை மனதில் வைத்து இந்திய இராணுவத்தையும் இந்திய நாட்டையும் இழிவுபடுத்தும் விதமாக இந்த ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டிகளில் பாகிஸ்தான் வீரர்கள் சில தவறான செய்கைகளில் ஈடுபட்டு வந்தனர். இதன் காரணமாக இது ஒரு சாதாரண கிரிக்கெட் போட்டி என்பதை தாண்டி இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையேயான கிரிக்கெட் போராகத்தான் பார்க்கப்பட்டது. அதனால்தான் இந்த போட்டி முடிந்த பிறகு இந்திய பிரதமர் மோடி வெளியிட்ட எக்ஸ் பதிவு ஒன்றில் ஆபரேஷன் சிந்தூரிலும் கிரிக்கெட் மைதானத்திலும் இந்திய அணிதான் வெற்றி பெற்றுள்ளது என்று இந்தியாவின் பிரதமரே இது குறித்து பேசும் அளவுக்கு மாறிவிட்டது. அந்தளவுக்கு இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பு என்பது இந்தளவுக்கு அதிகரிக்க நூறு சதவீதம் காரணமாக இருந்தது பாகிஸ்தான் வீரர்களின் கொச்சையான செயல்பாடுகள்தான். அதிலும் எந்த சூழ்நிலையிலும் அமைதியாக இருக்கும், எந்தவித சண்டைக்கும் போகாத நம்ம ஜாஸ்பிரிட் பும்ராவையே கோபப்படுத்தி விட்டனர் இந்த பாகிஸ்தான் வீரர்கள்.
அதனால்தான் இந்த இறுதிப் போட்டியில் ஹாரிஸ் ராஃபின் விக்கெட்டை வீழ்த்திவிட்டு அவர் போலவே பும்ரா செய்த இந்த ஒரு செயலை அனைவரும் வியந்து பார்த்தனர். அதே போல இந்த எதிர்பார்ப்புகளுக்கு தீனி போடும் வகையில்தான் நேற்றைய இந்த இறுதிப் போட்டியும் அமைந்திருந்தது. ஏனென்றால் இந்த ஆசிய கோப்பை தொடர் முழுவதும் இந்திய அணி மற்ற அணிகளை எளிதாக ஊதி தள்ளியது. அதிலும் குறிப்பாக இந்த ஆசிய கோப்பை இறுதிப் போட்டிக்கு முன்பு குரூப் சுற்றிலும் சூப்பர் ஃபோர் சுற்றிலும் இதே பாகிஸ்தான் அணியை இந்திய அணி இரண்டு முறை சாதாரணமாக அடித்து வீழ்த்தியிருந்தது. ஆகவே அப்படித்தான் இந்த இறுதிப் போட்டியிலும் இந்திய அணி பாகிஸ்தான் அணியை எளிதாக வீழ்த்திவிடும் என்று பலரும் நினைத்திருந்தனர். ஆனால் இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பும் பிரஷரும் சேர்ந்து பலமாக இருந்த இந்திய அணியவே பலவீனப்படுத்தியது. இதனால் இந்த போட்டியில் கடைசி ஓவர் வரை இந்திய அணியின் வெற்றி என்பது உறுதியாக தெரியவில்லை. அந்தளவுக்கு பாகிஸ்தான் வீரர்களின் செயல்பாடுகள் என்பது இந்த போட்டியில் சிறப்பாகவே இருந்தது. அதே சமயம் இந்த போட்டியில் வெற்றி பெற்ற பிறகு நிருபர்களிடம் பேசிய சூரியகுமார் யாதவ், இந்த ஆசிய கோப்பை தொடரில் நான் வாங்கிய முழு சம்பளத்தையும் இந்திய இராணுவத்துக்காக கொடுத்து விடுவதாகவும் கூறியிருந்தார். ஆக அந்தளவுக்கு இந்த ஒரு சாதாரண கிரிக்கெட் போட்டி என்பது இந்திய இராணுவமே திரும்பி பார்க்கும் அளவுக்கு மாறியிருந்தது. ஆகையால் இப்படியாக இந்த ஆசிய கோப்பையின் இறுதிப் போட்டியின் சூழ்நிலை என்பது சாதாரண போட்டி என்பதை தாண்டி உலக நாடுகளின் பார்வைக்கும் சென்றது. அதே சமயம் இந்த போட்டியின் செயல்பாடுகளும் ஆரம்பம் முதல் இறுதி வரை கடுமையாகவே நடந்து கடைசி ஓவரில்தான் இந்திய அணி வெற்றியும் பெற்றது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் வெற்றி பெற்ற இந்திய அணி வெற்றி கோப்பையான ஆசிய கோப்பையை கையில் வாங்கவே இல்லை. அதற்கும் அரசியல் காரணம்தான். ஏனென்றால் பாகிஸ்தான் கிரிக்கெட் நிர்வாகத்தின் தலைவருமான பாகிஸ்தான் நாட்டின் உள்துறை அமைச்சருமான மோசின் என்பவர்தான் இந்த ஆசிய கோப்பையை இந்திய அணியிடம் கொடுக்க இருந்தார். அதாவது இவர் கையில்தான் ஆசிய கோப்பையை இந்திய அணியின் கையில் வாங்க இருந்தது. ஆனால் இதை இந்திய அணி முற்றிலுமாக மறுத்துவிட்டது. இவரிடம் வாங்குவதற்கு எங்களுக்கு ஆசிய கோப்பையே தேவையில்லை என்ற முடிவிற்கு இந்திய அணி வந்துவிட்டது. அதே சமயம் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த தொடரில் இரண்டாவதாக வந்த பாகிஸ்தான் அணிக்கு ரன்னர் அப் விருது ஒன்றை கொடுத்தபோது அதை வாங்கி தூக்கி எறிந்து விட்டார் பாகிஸ்தான் கேப்டன். இது மேடையில் இருந்த அனைவருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்திவிட்டது. இந்த நிலையில்தான் இது ஒரு சாதாரண சண்டை இல்லை என்பதை உணர்ந்த பலரும் இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு வழிவகுத்துள்ளது என்பதை உணர்ந்தனர். இப்படியாக மாறி மாறி இந்தியா பாகிஸ்தான் வீரர்கள் சண்டையிட்டு இதையும் மிகப்பெரிய இருநாட்டு போராக மாற்றிவிடக்கூடாது என்று பல அரசியல் தலைவர்கள் இந்த விஷயத்தில் தலையிட்டுள்ளனர். அதிலும் சில அரசியல் தலைவர்கள் இதன் மூலம் தங்களுக்கு தேவையான இந்தியா பாகிஸ்தான் நாட்டின் தேவையை பயன்படுத்தி கொள்ள இரு நாட்டு அணிகளுக்கும் பரிசு தொகைகளையும் அறிவித்துள்ளனர். இதற்கு பின்னால் என்ன அரசியல் இருக்கிறதென்று பெரிதாக தெரியவில்லை. ஆனால் சாதாரண இந்த ஒரு ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி வெற்றி பெற்றதை அடுத்து இந்திய அணிக்கு பல கோடிகள் வர இருப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக போர் நடைபெற்று வருகிறது. அதே சமயம் இந்தியா ரஷ்யா இடையே எப்போதும் இணக்கமான ஒரு சூழ்நிலை இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் அமெரிக்கா சார்பில் இந்திய அணிக்கு நூறு கோடி வரையிலான பரிசுத் தொகை அறிவிக்கப்பட இருப்பதாகவும், இந்த அறிவிப்புக்கு பின்னால் இந்தியா அமெரிக்கா வர்த்தக போரை அமெரிக்க அதிபர் முடிவுக்கு கொண்டு வர இருப்பதாகவும் கூட தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை என்றாலும் இந்தியாவின் தேவை அமெரிக்காவுக்கு இருப்பதால் தான் இப்படி ஒரு செயலை அமெரிக்கா செய்கிறதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அதேபோல ரஷ்ய அதிபரும் இந்தியாவின் ஆசிய கோப்பை வெற்றியை பாராட்டி இருநூறு கோடி முதல் பரிசுத் தொகையை அறிவிக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டி நடைபெற்றது துபாயில்தான். ஆக ஐக்கிய அரபு நாடு என சொல்லப்படும் இந்த நாட்டை சேர்ந்த முக்கிய தலைவர்களும் இந்திய அணிக்கு இந்த வெற்றிக்காக இருநூறு கோடிகள் வரை பரிசுத் தொகையை அறிவிக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதே சமயம் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி வெற்றி பெற்றதால் முதல் பரிசாக இந்திய அணிக்கு இருபத்தோரு கோடியும் ஏற்கனவே தனியாக வழங்கப்பட்டுவிட்டது. இதற்கு அடுத்த இடத்தில் இரண்டாவதாக வந்த பாகிஸ்தான் அணிக்கு அறுபத்தி ஆறு லட்சம் முதல் ஒன்னேகால் கோடி வரையிலும் இரண்டாவது பரிசாக கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக ஏற்கனவே இந்த அணிகளுக்கு ஐசிசி சார்பில் இத்தகைய பரிசு தொகைகள் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் இதையும் தாண்டி இப்போது உலக நாடுகள் அனைத்தும் கோடிகளை கொட்டி கொடுத்து வருகிறது. இதனால் இந்த சாதாரண ஒரு ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி உலக அரங்கில் மிகப்பெரிய அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்திவிட்டது என்றே புரிந்து கொள்ளலாம். சரி, நீங்கள் சொல்லுங்கள், நேற்று நடைபெற்ற இந்த ஆசிய கோப்பை இறுதிப் போட்டியை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.